வணக்கம் என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, இன்றைய காணொளி மிகவும் முக்கியமான ஒன்றுதான். இது சாதாரண மலைகளைப் போல் இருக்கும் மலை அல்ல. வீரியம் நிறைந்த வினோதமான மலை. கணக்கற்ற ரகசியங்களை தன்னுள்ளே பொதித்து கொண்டு அமைதியாக காணப்படும் அபூர்வ மலை. சித்தர்களின் ராஜ்யமாகவும் அபாயகரமான காட்டுவாழ் விலங்கினங்களின் புகலிடமாகவும் அபூர்வ சக்திகள் படைத்த மூலிகைகளின் உறைவிடமாகவும் இம்மலை விளங்குகிறது. பரம்பொருள் சிவபரமாத்மாவின் அருண் கடாட்சம் பெற்றபடியால் சிவன்மலை என்றும் மகாலிங்க மலை என்றும் இது அழைக்கப்படுகின்றது. சிவனும் பார்வதி தேவியும் இங்கே நிரந்தரமாக தங்கியிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதாக சித்தர்களுக்கு வாக்கு தந்திருப்பதால் இவ்விடம் தென் கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. இம்மலை அஷ்டமா சித்திகள் பெற்ற பதினெட்டு சித்தர்களின் தலைமையிடமாகவும் மேலும் பல சித்தர்கள் கூடி தத்தம் ஆராய்ச்சிகளை விவாதிக்கும் இடமாகவும் அறியப்படுகிறது. இம்மலையில் உள்ள நூற்றுக்கணக்கான குகைகளில் தங்கியிருந்து சிவனை வணங்கி வழிபட்டு வந்ததுடன் மக்களின் நோய் தீர்க்கும் துன்பங்களை களையும் மருந்துகளையும் கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சிகளிலும் சித்தர்கள் ஈடுபட்டு வந்துள்ளனர். சித்தர் பூமியாம் சதுரகிரியில் எண்ணற்ற மூலிகைகள் நிறைந்த வனம் உள்ளது. இன்றும் இம்மலையில் சித்தர் பெருமக்கள் அரூபமாக வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. சித்தர்களின் அதிர்வலைகள் மலையெங்கும் நிறைந்திருப்பதால் அதில் சிறிதாவது தமது உடலில் ஒட்டட்டும் என பக்தர்கள் இங்கு விரும்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிவபூமியாம் சதுரகிரி மலையில் உள்ள மரங்கள் கழுதை எருமை போல கத்தும், நாய் போல குரைக்கும். இந்த மரங்களின் அதிசயம் என்ன என தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சதுரகிரி மலையில் தபசு குகைக்கு அருகில் கற்கண்டு மலைக்கு கீழ் அடிவாரத்தில் சுணங்க விருட்சம் என்னும் ஒரு மரம் உள்ளது. இந்த மரத்தின் காய் நாய்க்குட்டிக்கு போல இருக்கும். அந்த காய் கனிந்து விழும் பொழுது நாய்க்குட்டி குரைப்பதைப் போலவே இருக்கும். விழுந்த கனி பத்து வினாடிகளுக்கு பிறகு மறுபடியும் அம்மரத்திலேயே போய் ஒட்டி கொள்ளும். அதே போல ஏறு அழிஞ்சு மரம் என்றொரு மரம் உள்ளது. இந்த மரத்தில் காய்க்கும் காய் முற்றியவுடன் கீழே விழுந்து விடும். விழுந்த காய் காய்ந்து அதன் தோல் உரிந்தவுடன் மீண்டும் மரத்தின் மேலே போய் ஒட்டி கொள்ளும். இடையில் மழை காற்றினால் மரத்தை விட்டு அந்த காய் தள்ளி விழுந்தாலும் மேல் தோல் உரிந்தவுடன் மீண்டும் மரத்தில் வந்து அது ஒட்டி கொள்ளும். இந்த ஏர் அழிஞ்ச மரத்தின் கொட்டைகளை எடுத்து எண்ணெயில் ஊற வைத்து அதன் மூலம் கிடைக்கும் மையை உபயோகித்து வசியம் செய்வதும் உண்டு. மேலும் சதுரகிரியில் நந்தீஸ்வரர் வனத்தில் கனையெருமை விருட்சம் என்றொரு மரம் உண்டு. அம்மரத்தினடியில் யாராவது ஆட்கள் போய் நின்றால் அம்மரம் எருமை போல் கனைக்கும். அம்மரத்தை வெட்டினால் குத்தினால் பால் வரும். இதேபோல மற்றொரு விருட்ச மரமும் உண்டு. இந்த விருட்சம் நள்ளிரவில் கழுதை போல் கத்தும், வெட்டினால் பால் கொட்டும். நவபாஷண சேர்க்கையில் இந்த விருட்ச மரத்தின் பாலும் முக்கியமானதாக சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த எல்லாவற்றையும் விட தூக்கி சாப்பிடும் விஷயம் ஒன்று உள்ளது. அதுதான் மலையில் அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கும் மதிமயக்கி வனம் எனப்படும் வனமாகும். இந்த மதிமயக்கி வனத்தின் உள்ளே சென்றவர்களுடைய மதியானது மயங்கிவிடும். அதனால் அவர்கள் அந்த வனத்தை விட்டு வெளியவே வர முடியாது என்று கூறுகின்றனர். இதுக்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்துக்காரர் இந்த மதிமயக்கி வனத்தில் சென்று மாட்டிக்கொண்டு விட்டார். அவர் விடாமல் மூன்று நாட்களாக மகாலிங்கம் காப்பாத்து, மகாலிங்கம் காப்பாத்து என்று கதறியதால் ஒரு வழியாக வனத்திலிருந்து தெளிய வந்துவிட்டார்.
இன்றும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சித்தர்கள் மற்றும் ரிஷிகள் இங்கு வந்து எம்பெருமான் மகாலிங்கத்தை பூஜை செய்து வருகின்றனர். கூட்டங்கூட்டமாக நட்சத்திரங்கள் மலைப்பகுதிகளில் விழுகின்றன. வீடியோ கேமராக்களில் அதை நிறைய பக்தர்கள் பதிவு செய்து இருக்கின்றனர். இவை அத்தனையும் சர்வ நிஜம். இறை நம்பிக்கை உள்ள பக்தர்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த மலைக்கு வந்திருந்து எம்பெருமான் மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் மனமுருக பூஜித்து வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். நேயர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.